புதுச்சேரி விடுதலை நாள் விழா முதலமைச்சர் ரங்கசுவாமி தேசிய கொடி ஏற்றினார். கடற்கரையில் கோலாகல கொண்டாட்டம். புதுச்சேரி விடுதலை நாள் விழாவை புறக்கணித்த திமுக.
பிரெஞ்சு ஆதிக்கத்தின் கீழ் இருந்த புதுவைக்கு கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் ஒன்றாம் தேதி விடுதலை கிடைத்தது. இந்த நாளை புதுவையின் விடுதலை நாள் விழாவாக அரசு கொண்டாடி வருகிறது. புதுவை கடற்கரை சாலையில் தேசிய கொடியுடன் மேடை அமைக்கப்பட்டிருந்தது. காலை எட்டு நாற்பத்தி நான்கு மணியளவில் முதலமைச்சர் ரங்கசாமி காரில் கடற்கரை சாலைக்கு வந்தார். அங்கு அமைக்கப்பட்டிருந்த கொடி கம்பத்தில் தேசிய கொடியை ஏற்றினார். தேசிய கீதம் இசைக்கப்பட்டது. இதையடுத்து காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை முதலமைச்சர் ரங்கசாமி பார்வையிட்டார். பின்னர் மேடை திரும்பிய அவர் விடுதலை நாள் விழா உரையாற்றினார். தொடர்ந்து காவல்துறையின் பல்வேறு பிரிவுகள், தேசிய மாணவர் படை, அரசு, தனியார் பள்ளி மாணவர்களின் அணிவகுப்பு நடைபெற்றது. அவர்களின் அணிவகுப்பு மரியாதையை முதலமைச்சர் ரங்கசாமி ஏற்றுக்கொண்டார். பின்னர் ஜவஹர் சிறுவர் இல்ல மாணவர்கள், காந்தாரா கலைக்குழு, மாமல்லன் வீர விளையாட்டுக் கழகம், நடனப்பள்ளி மற்றும் சத்ரியா அகாடமி மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள், வீர விளையாட்டுகள் நடைபெற்றது. தொடர்ந்து தேசிய கீதம் இசைக்கப்பட்டு விழா நிறைவு பெற்றது. விழாவில் சபாநாயகர் செல்வம், துணை சபாநாயகர் ராஜவேலு, சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆறுமுகம், லட்சுமிகாந்தன், பாஸ்கர், செல்வம், தீப்பாய்ந்தான், K S P Ramesh, Sai Saravanakumar, Sivasankaran, தலைமை செயலர் சரத் சௌஹான், டிஜிபி ஷாலினி சிங் மற்றும் அரசு அதிகாரிகள் பலர் பங்கேற்றனர். திமுக, காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்கவில்லை.
இருந்து ரூபாய் எட்டாயிரத்தி ஐநூறு முதல் இருநூத்தி எண்பத்தி ஆறு புள்ளி ஆறு நாலு ஹெக்டேர் மீன் வளத்திற்கு மொத்தம் ரூபாய் தொண்ணூத்தி ரெண்டு புள்ளி ஆறு லட்சம் வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் இருநூத்தி இருபத்தி நாலு மீன் வளர்ப்பு விவசாயிகள் பயனடைந்துள்ளனர்.
தொடர்ந்து காவல் பெண்கள் படையும் தொடர்கிறார்கள். காவல் படை பிரிவு பெண்கள், சிவில் போலீஸ் விமன்.
புதுவை பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் செல்வகணபதி அவர்கள் நலத்திட்ட உதவி வழங்கும் விழா நடைபெற்றது.
புதுச்சேரி விடுதலை நாள் கொண்டாட்டமாக புதுவை பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் செல்வ கணபதி நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா புதுச்சேரி பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த விழாவில் லாஸ்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த சுகுமாரன், அரியாங்குப்பம் தொகுதியைச் சேர்ந்த சுமதி, தட்டாஞ்சாவடி தொகுதியைச் சேர்ந்த கலைவாணி ஆகியோர்களுக்கு மாநிலங்களவை உறுப்பினர் செல்வ கணபதி தள்ளுவண்டி வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் ஓபிசி அணியின் மாநில தலைவர் நடராஜன் ஏற்பாடு செய்திருந்தார். இந்த நிகழ்ச்சியில் லாஸ்பேட்டை தொகுதி பாரதிய ஜனதா கட்சியின் நிர்வாகிகள் மற்றும் பொறுப்பாளர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
ஓகேண்ணா. தள்ளணும், மாடி தள்ளுனாங்க, தள்ளுண்ணா, லைட்டாக லைட்டாக தள்ளுங்க தள்ளுங்க.
இந்திய தேர்தல் ஆணையமே வெளிமாநில வாக்காளரை திணிக்காதே, புதுச்சேரியில் இந்தியர்களுக்கு வாக்காளர் அட்டை வழங்காத சிறப்பு தீவிர வாக்காளர் சீராய்வு திட்டத்தை நிறுத்து என வலியுறுத்தி புதுச்சேரி ராஜா திரையரங்கம் அருகில் தமிழ் தேசிய பேரியக்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
இந்திய தேர்தல் ஆணையமே வெளிமாநில வாக்காளரை திணிக்காதே, புதுச்சேரியில் ஹிந்திக்காரர்களுக்கு வாக்காளர் அட்டை வழங்காதே, சிறப்பு தீவிர வாக்காளர் சீராய்வு திட்டத்தை நிறுத்து என பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரியில் ராஜா திரையரங்கம் அருகில் தமிழ் தேசிய பேரியக்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ் தேசிய பேரியக்க புதுச்சேரி செயலாளர் வேல்சாமி தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வடக்கு கிளை செயலாளர் சத்தியமூர்த்தி, தோ ரவி, செயலாளர் முருகன், பாகூர் கிளை செயலாளர் அன்பு நிலவன், சூர்யா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நாம் தமிழர் கட்சி புதுச்சேரி மாநில தலைவர் ஞானப்பிரகாசம், தமிழர் களம் புதுச்சேரி செயலாளர் அழகர், மக்கள் வாழ்வுரிமை இயக்கம் வெங்கடேசன், புரட்சியாளர் அம்பேத்கர் தொண்டர் படை செயலாளர் பாவாடை ராயன், நாம் தமிழர் கட்சி ரமேசு, புதுவை தமிழ் எழுத்தாளர் கழக செயலாளர் ஐயா புதுவை தமிழ்நெஞ்சன், புதுச்சேரி படைப்பாளர் இயக்க நிறுவனர் ஆர் செல்வம், புதுச்சேரி தமிழ் சிறகம் செயலாளர் சுகுமாரன், தெய்வ தமிழ் பேரவை ராசாராம், ஐவேலி கிளை செயலாளர் தோழர் குமார் ஆகியோர் பங்கேற்று கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
புதிய வாக்காளர் சேர்ப்பதும் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புதுச்சேரி விடுதலைக்காக போராடிய ஈகையர்களுக்கு உடனே நிறுத்து, வழங்காதே, வழங்காதே, வெளி மாநில வாக்காளர்களுக்கு புதுச்சேரி என்ற பெயரில் மண்ணின் பண்பாடு, இந்த மண்ணின்
தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிற தீவிர சிறப்பு வாக்காளர் சீராய்வு திட்டம் என்பது வழக்கமாக நடக்கின்ற வாக்காளரை நீக்குவது, வாக்காளரை சேர்க்குவது போன்ற பணி அல்ல.
இந்த சீராய்வு திட்டம் என்பதே என்னவென்றால், கடந்த பத்து ஆண்டுகளில் இந்திக்காரர்கள், வட மாநிலத்தவர்கள் கோடிக்கணக்கான பேர் தமிழ்நாட்டிலும் புதுச்சேரியிலும் குடியேறி இருக்கிறார்கள். அவர்கள் அவர்களுக்கு புதுச்சேரியிலும் தமிழ்நாட்டிலும் வாக்குரிமை கொடுக்கின்ற இந்த கணக்கு இதை தட்ட வெளிச்சமாக தெரிய வேண்டும் என்றால் பீகாரிலே நாற்பத்தி ரெண்டு லட்சம் பேர் வாக்காளராக.
புதுச்சேரி அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட நாட்டார் வீதியில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து யூ வாய்க்கால் அமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார்.
புதுச்சேரி நகராட்சி அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட முருங்கம்பாக்கம் நாட்டார் வீதியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து பதினான்கு லட்சத்து அறுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் செலவில் யூ வடிவ வாய்க்கால் கட்டும் பணிக்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி பூஜை செய்து கட்டுமான பணிகளை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி நகராட்சி ஆணையர் கந்தசாமி, செயற்பொறியாளர் சிவபாலன், உதவி பொறியாளர் வெங்கடாஜலபதி, இளநிலை பொறியாளர் ஞானசேகரன் மற்றும் ஊர் பொதுமக்கள், தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர்.
சொல்றதும் காதுல விழுது.
போறீங்க நீங்க நில்லுங்க. நிறைய கல் இருக்குமா? நிறைய கல் இருக்கு, நிறைய கல் இருக்கு.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் புதுச்சேரி மாநில குழு கூட்டம் தனியார் மண்டபத்தில் அன்பழகன் தலைமையில் நடைபெற்றது.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் புதுச்சேரி மாநில குழு கூட்டம் மூலக்குளம் தனியார் ஹாலில் நடைபெற்றது. புதுச்சேரி விடுதலை நாளையொட்டி தேசிய கொடியினை கட்சியின் கட்டுப்பாட்டு குழு தலைவர் வழக்கறிஞர் தோழர் ஆர் எஸ் ஜீவானந்தம் ஏற்றி வைத்தார். கட்சியின் கொடியினை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நிர்வாக குழு உறுப்பினர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தோழர் நாரா கலைநாதன் ஏற்றி வைத்தார். மாநில செயலாளர் சலீம் நடைபெற்ற வேலை அறிக்கை, இருபத்தி நான்காவது மாநாட்டில் தேர்வு செய்யப்பட்ட மாநில குழு நிர்வாக உறுப்பினர்களுக்கான வேலை பொறுப்புகள், எதிர்கால அரசியல் நிலை குறித்து பேசினார். இக்கூட்டத்தில் தேசிய குழு உறுப்பினர் தினேஷ் பொன்னையா, மாநில பொருளாளர் வ சுப்பையா, நிர்வாக குழு உறுப்பினர்கள் சேது செல்வம், அந்தோணி, எழிலன், மாநில குழு உறுப்பினர்கள் வழக்கறிஞர் கோவிந்தசாமி, முருகன், ஹேமலதா, சரளா, மோதிலால், ஆறுமுகம், கண்ணன், தேவசகாயம், பாலகிருஷ்ணன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
இக்கூட்டத்தில் சிபிசிஐடி காவல்துறை அதிகாரிகளால் வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்பட்ட அரசு துறை உயரதிகாரிகளின் மீதான விசாரணையை துரிதமாக நடத்திட வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. புதுச்சேரி மாநிலத்தில் காமாட்சி அம்மன் கோவில் நிலம் அபகரிக்கப்பட்ட வழக்கில் கைதான பத்திரப்பதிவு தலைமை பதிவாளர், செட்டில்மெண்ட் அதிகாரி ஆகியோர் மீதான வழக்கு விசாரணை மந்த நிலையில் உள்ளது. இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார், அவரது மகன் ரிச்சர்ட் மற்றும் அவரது குடும்பத்தினர் மீது போடப்பட்ட வழக்கு கிணற்றில் போட்ட கல்லாகவே உள்ளது. பல்வேறு போலி பத்திர பதிவு மற்றும் நில அபகரிப்பு வழக்குகளில் கைது செய்யப்பட்ட காரைக்கால் துணை மாவட்ட ஆட்சியர் ஜான்சன், வில்லியனூர் சார் பதிவாளர், உழவர்கரை சார் பதிவாளர் ஆகியோர் மீதான வழக்குகள் விசாரிக்கப்படாமல் இருக்கின்றன. குடிமைப் பொருள் வழங்கல் துறையில் லஞ்சம் வாங்கிய போது கைது செய்யப்பட்ட தாசில்தார் மீதான வழக்கும் இருக்கின்றன. இந்த வழக்குகளை செயலிழக்க செய்வதற்கு ஆட்சியாளர்கள் முயற்சிக்கின்றனர். எனவே புதுச்சேரி காவல்துறை தலைமை இயக்குநர் உடனடியாக தலையிட்டு வழக்குகள் மீது தண்டனை கிடைப்பதற்கான நடவடிக்கைகள் எடுத்திட வேண்டுமென இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில குழு கேட்டுக்கொள்கிறது. புதுச்சேரி காவல்துறையின் சைபர் குற்றப்பிரிவு பதிவான வழக்குகளில் இதுவரை யாருக்கும் தண்டனை கிடைக்கவில்லை. சைபர் குற்ற மோசடியில் பொதுமக்கள் பல கோடி ரூபாயினை இழக்கின்றனர். இந்த நிலையில் சைபர் குற்றப்பிரிவில் பணியாற்றிய ஆய்வாளர் கீர்த்திவர்மன் சைபர் குற்றத்தில் ஈடுபட்ட சைக்கிள் நிறுவன வழக்கில் ஐம்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற்ற நிலையில் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருப்பது வேலியே பயிரை மேய்ந்த கதையாக உள்ளது. இந்த வழக்கில் ஆய்வாளருக்கு பின்னால் காவல்துறையின் உயர் அதிகாரிகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆய்வாளர் கீர்த்திவர்மன் மற்றும் அவருக்கு பின்னால் உள்ள அதிகாரிகளை பணி நீக்கம் செய்திட வேண்டும். சைபர் குற்றப்பிரிவில் பணியில் உள்ள அனைத்து காவலர்களையும் இடமாற்றம் செய்திட நடவடிக்கை எடுக்க வேண்டும். புதுச்சேரியில் உயர்த்திய மின் கட்டணத்தை திரும்ப பெற்றிடவும் ப்ரீபெய்ட் மின் மீட்டர் திட்டத்தை கைவிட வேண்டும். புதுச்சேரி அரசு கடந்த ஆண்டு மின்துறையில் ப்ரீபெய்ட் மின் மீட்டர் திட்டத்தை அமுலாக்கிடவும் மின் கட்டணத்தை உயர்த்திடவும் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளுக்கு எதிரான மக்களின் கோப ஆவேசத்தினையும் அரசியல் கட்சிகளின் மாநிலம் தழுவிய முழு அடைப்பு போராட்டத்தினையும் தொடர்ந்து மாநில அரசும் மின்துறை அமைச்சரும் மக்கள் பாதிக்கும் மின்கட்டண உயர்வையும் ப்ரீபெய்ட் மீட்டர் திட்டத்தினையும் செயல்படுத்திட வேண்டும் எனவும், மின்கட்டண உயர்வு ஒழுங்குமுறை ஆணையம் செயல்படுத்துவதால் அதற்கான மானியத்தை அரசு ஏற்கும் எனவும், இருநூறு யூனிட் வரையில் வீட்டு உபயோகத்திற்கான கட்டண சலுகை வழங்கப்படும் எனவும் அறிவித்தார். அறிவிப்பு இன்று வரையில் ஏட்டளவில் மட்டுமே உள்ளது. இந்த நிலையில் நேற்றைய தினம் மின்துறை கட்டணத்தை யூனிட்டிற்கு இருபது பைசா உயர்த்தியுள்ளது. ஏற்கனவே சாதாரண மக்கள் மின்கட்டண உயர்வால் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த மின்கட்டண உயர்வு அனைத்து தரப்பு மக்களையும் மிகுந்த பாதிப்பிற்குள்ளாக்கும் நிலை உள்ளது. இந்த கட்டண உயர்வை அரசு ஏற்கும் என மின்துறை அமைச்சர் கூறுவது மக்களை ஏமாற்றும் செயலாகும். மேலும் ப்ரீபெய்ட் மின்மீட்டர் திட்டத்தினை மக்களுக்கு தெரியாமல் மறைமுகமாக மணக்குள விநாயகர் கோவிலில் பொருத்தி அமல்படுத்தியுள்ளனர். மாநில மக்களுக்கு அளித்த வாக்குறுதியை மறந்து மின்கட்டணம் உயர்த்துவதாகவும் ப்ரீபெய்ட் மின்மீட்டர் திட்டத்தை செயல்படுத்துவதையும் கைவிட வேண்டுமென இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில குழு கேட்டுக்கொள்கிறது. ஜவுளி பூங்கா அமைத்திட வேண்டும். புதுச்சேரியில் உள்ள மூன்று பஞ்சாலைகளை புனரமைத்து ஜவுளி பூங்கா அமைத்திட வேண்டுமென இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி பல ஆண்டு காலமாக கோரிக்கை வைத்து போராடி வருகிறது. ஆளுநராக கைலாஷ்நாதன் பொறுப்பேற்ற பின்னால் கட்சியின் சார்பில் நேரில் சந்தித்து மனு அளித்து பேசியதன் விளைவாக கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் கவர்னர் உரையில் ஜவுளி பூங்கா அமைக்கப்படும் என்று அறிவிப்பு வெளிவந்தது. அறிவிப்பு இன்று வரையில் அறிவிப்பாக மட்டுமே உள்ளது. செயல் வடிவம் கொடுத்திட வேண்டுமென இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில குழு கேட்டுக்கொள்கிறது.
மாநில மாநாட்டுக்கு முன்பாக நடந்த கிளை மாநாடு வந்து கிளை மாநாடு பார்த்தீங்கன்னா தொகுதி மாநாட்டை வந்து கிளை என்னென்ன கிளை செயல்படுதுன்னா தொகுதி மாநாட்டை வந்து தொகுதி மாநாடு எப்படி நடத்துனா அப்படின்னா மாநில மாநாட்டு அறிக்கையில கொஞ்சம் ஒவ்வொரு தொகுதிக்கு இருந்தது. அதனால இப்போ நம்ம அதை பேச வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல வந்து பொதுக்கூட்டம் ஏற்பாடு தோழர்கள் வந்து பண்ணாங்க. அதே போல மற்ற தீர்மானங்கள்லாம் வந்து சந்தகுமார் தான் எல்லா தீர்மானம் வந்து வச்சிருக்கு. அது தோழர்கள் என்ன கேட்டாங்க, அது எந்த குறைபாடும் இல்லை.
புதுச்சேரி மாநிலம் சன்னியாசிக்குப்பம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தில் நடைபெற்ற ஊழல் முறைகேட்டில் நடவடிக்கை எடுக்காத கூட்டுறவு பதிவாளர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மக்கள் வாழ்வுரிமை இயக்கம் சார்பாக ஆளுநருக்கு கோரிக்கை வைத்துள்ளனர்.
புதுச்சேரி மாநிலம் சன்னியாசிக்குப்பம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் பி அறுபத்தி ஒன்றில் நடைபெற்ற ஊழல் முறைகேட்டில் நடவடிக்கை எடுக்காத கூட்டுறவு பதிவாளர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மக்கள் வாழ்வுரிமை இயக்கம் சார்பாக புதுச்சேரி மாநில துணைநிலை ஆளுநர், தலைமை செயலர், கூட்டுறவுத்துறை செயலர், கண்காணிப்பு அதிகாரி, லஞ்ச ஒழிப்பு மற்றும் கண்காணிப்பு துறை மற்றும் இயக்குனர், கணக்கு மற்றும் கருவூலக அதிகாரி ஆகியோரை வலியுறுத்துகிறது. புதுச்சேரி மாநிலம் சன்னியாசிக்குப்பம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் பி அறுபத்தி ஒன்றில் கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை ஊழல் மற்றும் முறைகேட்டில் சிக்கியுள்ளதாகவும் இதன் மீது விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்க கோரி மேற்படி சங்க அங்கத்தினர்களான ஜெயலட்சுமி, பிச்சாண்டி என்கிற பன்னீர் மற்றும் வெங்கடேசன் ஆகியோர்களால் பலமுறை மனுக்கள் கொடுக்கப்பட்டும் இதுநாள் வரை விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்காத கூட்டுறவு பதிவாளர் யஷ்வந்தையா மற்றும் கூட்டுறவு அதிகாரி ரவிசங்கர் ஆகியோர் ஊழல் மற்றும் முறைகேட்டிற்கு துணை போயுள்ளனர். மேலும் நேற்றைய தேதியில் கூட்டுறவு பதிவாளர் யஷ்வந்தையா ஓய்வு பெற்றுள்ளதால் அவரது ஓய்வூதிய பண பலன்களையும் மாத ஓய்வூதியத்தையும் வழங்கிடாமல் அது குறித்து விசாரணைக்கு உட்படுத்திடவும் நடவடிக்கை எடுத்திட வேண்டுமென மக்கள் வாழ்வுரிமை இயக்கம் சார்பாகவும் சன்னியாசிக்குப்பம் கடன் வழங்கும் சங்கத்தின் அங்கத்தினர்கள் சார்பாகவும் புதுச்சேரி அரசை வலியுறுத்துகிறோம். புதுச்சேரி அரசு அதிகாரிகள் தொடர்ச்சியாக ஊழல் மற்றும் முறைகேடுகளில் சிக்கி கைதாகி வரும் இந்த சூழலில் இதுபோன்ற ஊழல் முறைகேடு நடைபெற்று வருவதை கவனத்தில் கொண்டு ஆளுநர் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அளவரை எண் அறுபத்தி ஒன்னு. இதில் தொடர்ச்சியாக ஊழல் மற்றும் முறைகேடு நடந்து வருகிறது. அதிலே செயலாளராக இருக்கிற திரு சிவக்கொழுந்தும் தற்போது செயலாளராக இருக்கிற அவருடைய மனைவி முத்துலட்சுமியும் பொதுமக்களுடைய நகைகளை அந்த வங்கியிலே அங்கத்தினர்களாக இருக்கிறவர்களுக்கே தெரியாமல் ஜெயலட்சுமி, வெங்கடேசன், பிச்சாண்டி என்கிற பன்னீர் இந்த மூன்று பேர் பேரால எண்பத்தி எட்டு தடவைக்கு மேலே அந்த நகைகளை எல்லாம் பொதுமக்கள் நகைகளை.
புதுச்சேரியில் வீடு புகுந்து சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்த பேண்ட் மாஸ்டருக்கு மூன்று ஆண்டு சிறை தண்டனை விதித்து போக்சோ நீதிமன்றம் பரபரப்பு தீர்ப்பு வழங்கியுள்ளது.
புதுச்சேரி சாரம் சக்தி நகர் முதல் குறுக்கு தெருவை சேர்ந்தவர் முப்பத்தி நான்கு வயதான ரமேஷ் என்கிற ரமேஷ்குமார். பேண்ட் மாஸ்டரான இவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் வீடு புகுந்து தனிமையில் இருந்த பதினைந்து வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்து கொலை மிரட்டல் விடுத்தார். இதுகுறித்த புகாரின் அடிப்படையில் ரமேஷை கைது செய்த உருளையன்பேட்டை காவல்துறையினர் அவர் மீது போக்சோ விரைவு நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். இவ்வழக்கில் அரசு தரப்பில் வழக்கறிஞர் பச்சையப்பன் ஆஜரானார். வழக்கை விசாரித்த நீதிபதி சுமதி வழங்கிய தீர்ப்பில் சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த பேண்ட் மாஸ்டர் ரமேஷ் என்கிற ரமேஷ்குமாருக்கு மூன்று ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை மற்றும் இருபத்தி ஓராயிரம் ரூபாய் அபராதம் விதித்து தீர்ப்பளித்தார்.
புதுச்சேரி கோஃப்ரீ தனியார் சைக்கிள் நிறுவனம் பொதுமக்களிடம் ரூபாய் அறுபது கோடி மோசடி செய்த வழக்கில் கைது செய்யப்பட்ட பெண்ணிடம் இருந்து கார் மற்றும் நகை உள்ளிட்ட ரூபாய் முப்பத்தி ஐந்து லட்சம் மதிப்பிலான பொருட்களை சிபிசிஐடி போலீசார் பறிமுதல் செய்தனர்.
புதுச்சேரி சாரம் பகுதியில் இயங்கி வந்த கோஃப்ரீ சைக்கிள் நிறுவனம் சுற்றுலா சைக்கிள் என்ற திட்டத்தின் மூலம் பொதுமக்களிடம் முதலீடு பெற்று மோசடி செய்து வருவதாக புகார்கள் வந்ததை தொடர்ந்து கடந்த ஏப்ரல் மாதம் சைபர் கிரைம் காவல்துறையினர் அதிரடியாக கோஃப்ரீ சைக்கிள் நிறுவனத்தில் சோதனை நடத்தி கணக்கில் வராத இரண்டு புள்ளி நாற்பத்தி ஐந்து கோடி ரூபாய் பணம் மற்றும் ஆவணங்களை பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து அமலாக்கத்துறை நடத்திய சோதனையில் புதுச்சேரியில் மட்டும் அறுபது கோடி ரூபாய்க்கு மேல் பொதுமக்களிடம் மோசடி செய்ததும் பதிமூன்று வங்கி கணக்குகளில் இருபது கோடி ரூபாய் வைத்திருப்பதை கண்டுபிடித்து அந்த வங்கி கணக்குகளை முடக்கினர். இது தொடர்பாக சைபர் கிரைம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து சைக்கிள் நிறுவனத்தின் உரிமையாளரான கேரளாவை சேர்ந்த நிஷாந்த் அகமதுவை கடந்த செப்டம்பர் மாதம் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்த நிலையில் கோஃப்ரீ சைக்கிள் நிறுவன வழக்கில் இணைய வழி குற்றங்கள் இல்லாததாலும் பெரும் தொகை மோசடி நடந்திருப்பதால் இவ்வழக்கை சிபிசிஐடி பிரிவிற்கு மாற்றம் செய்து டிஜிபி ஷாலினி சிங் உத்தரவிட்டார். அதன் அடிப்படையில் ஆய்வாளர் பாபுஜி தலைமையிலான காவல்துறையினர் சிறையில் அடைக்கப்பட்ட நிஷாந்த் அகமதுவை நீதிமன்ற அனுமதி பெற்று காவலில் எடுத்து விசாரித்தனர். அதில் தனியார் சைக்கிள் நிறுவனத்திற்கு நிர்வாக இயக்குநர்களாக அஜய் முருகன், கிருஷ்ணகுமார், இக்பால் பாஷா மற்றும் அம்பிகா ஆகியோர் இருப்பதும், அவர்களில் புதுச்சேரி நெல்லித்தோப்பை சேர்ந்த அம்பிகா புதுச்சேரியை தலைமையிடமாக கொண்ட தென்மண்டல நிர்வாகியாக செயல்பட்டு புதுச்சேரியில் பலரிடம் ஐந்து கோடி ரூபாய் வசூலித்து அதில் ஒரு கோடி ரூபாய் அவர் பெற்றது தெரிய வந்தது. அதன் அடிப்படையில் சென்னையில் இருந்த அம்பிகாவை சிபிசிஐடி காவல்துறையினர் கைது செய்து சிறையில் அடைத்தனர். பின் அவரை விசாரணைக்காக நீதிமன்ற அனுமதி பெற்று காவலில் எடுத்து தொடர்ந்து ஐந்து நாட்கள் விசாரணை செய்ததில் இந்த மோசடியில் மேலும் பலர் ஈடுபட்டிருப்பது தெரிய வந்தது. அதனைத் தொடர்ந்து அம்பிகா மோசடி பணத்தில் வாங்கிய கார் மற்றும் நகைகள் உள்ளிட்ட முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பொருட்களை பறிமுதல் செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி மீண்டும் சிறையில் அடைத்தனர்.
புதுச்சேரி முத்தியால்பேட்டை மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதிபராசக்தி சித்தர் சக்தி பீடத்தில் பதினாறாம் ஆண்டு நிறைவு விழா நடைபெற்றது.
புதுச்சேரி முத்தியால்பேட்டையில் உள்ள மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதிபராசக்தி சித்தர் சக்தி பீடத்தில் பதினாறாவது ஆண்டு நிறைவு விழா நடைபெற்றது. ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் குரு அருள் துணையோடு மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதிபராசக்தி சக்தி பீடத்தில் சக்தி கொடியேற்றுதலும் அதனைத் தொடர்ந்து கலச விளக்கு வேள்வி பூஜையும் நடைபெற்றது. தொடர்ந்து அன்னதானம் மற்றும் சமுதாய பணியும் நடைபெற்றது. இவ்விழாவை புதுச்சேரி மாநில மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆன்மீக இயக்க தலைவர் சக்தி முருகானந்தம் துவக்கி வைத்தார். தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இந்த விழாவில் ஆன்மீக அன்பர்கள், பக்தர்கள், செவ்வாடை தொண்டர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு அன்னையின் திருவருள் மற்றும் அடிகளாரின் அருளையும் பெற்றனர். இந்த விழாவில் திரளான பக்தர்களும் கலந்து கொண்டு வழிபட்டனர்.
பராசக்தி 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 பராசக்தி.
புதுச்சேரி மாநில விடுதலை நாளை முன்னிட்டு புதுச்சேரி மாநிலம் நெட்டப்பாக்கம் தொகுதிக்குட்பட்ட நெட்டப்பாக்கம் சிவன் கோவில் அருகில் பிரம்மாண்ட கம்பத்தில் கொடியேற்றி இனிப்பு வழங்கிய சட்டப்பேரவை துணைத் தலைவர்.
புதுச்சேரி விடுதலை திருநாள் புதுச்சேரி மாநிலம் முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த நிலையில் நெட்டப்பாக்கம் சிவன் கோவில் அருகில் மகாத்மா காந்தி சிலை மற்றும் தியாகி முத்துக்குமாரப்ப ரெட்டியார் சிலைக்கு மாலை அணிவித்து சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு மரியாதை செலுத்தினார். அதன்பின் சிவன் கோவில் வளாகத்தில் அமைந்துள்ள எழுபத்தி ஐந்து அடி உயர கம்பத்தில் சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு தேசிய கொடியை ஏற்றி கொடி மரியாதையை செலுத்தினார். பின்னர் பள்ளி மாணவ மாணவிகளுக்கும் பொதுமக்களுக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நெட்டப்பாக்கம் கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகத்தில் விடுதலை விழா கொண்டாடப்பட்டது. இதில் நெட்டப்பாக்கம் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ் தேசிய கொடியினை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தி பின்னர் மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் மற்றும் சக ஊழியர்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். இதில் உதவி பொறியாளர், இளநிலை பொறியாளர் மற்றும் கிராம பொதுமக்கள், தொழிலாளர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் நெட்டப்பாக்கம் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ் மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்கள், அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து சார்பில் புதுச்சேரி விடுதலை நாளை முன்னிட்டு ஆணையர் ரமேஷ் தேசிய கொடி ஏற்றி வைத்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகளை வழங்கினார்.
புதுச்சேரி பிரெஞ்சு ஆட்சியிலிருந்து விடுவிக்கப்பட்டதை நினைவு கூறும் வகையில் நவம்பர் ஒன்றாம் தேதி விடுதலை நாள் கொண்டாடப்படுகிறது. அதனை சிறப்பாக கொண்டாடும் விதமாக வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து சார்பில் புதுச்சேரி விடுதலை நாளை முன்னிட்டு ஆணையர் ரமேஷ் தலைமையில் தேசிய கொடி ஏற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்கள் மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. விழாவில் உதவி பொறியாளர் சத்யநாராயணன், இளநிலை பொறியாளர் பிரதீப் குமார், இளநிலை எழுத்தாளர்கள் மற்றும் ஏராளமான ஊழியர்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
சார் நேரா பாருங்க. ஒரு நிமிஷம்.